Hello friends, Dhanam இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ Dhanam வீட்டில் பார்த்தோம்னா ருக்கு, அதாவது மூர்த்தியோட அம்மா வந்து இப்போ எங்கே சௌந்தர்யா போனாங்க அப்படிங்கிற கவலையில் உட்காந்துருக்காங்க. இப்போ நிலா பாப்பா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ருக்கு ரொம்ப கவலையாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த நிலா பாப்பா போய் ஆறுதல் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த நிலா பாப்பாவோட கண்ணு மூர்த்தியோட கண்ணு தானே, அதை பார்க்கும்போது ருக்குக்கு வந்து ஒரு சமாதானம் கிடைக்குது. இதை பார்க்கும்போது மூர்த்தி கண்ணு மாதிரியே இருக்குது அப்படின்னு. அதுதான் உண்மை. ஆனால் அது இப்போ தெரியாதில்ல, அதனால் வந்து சமாதானம் ஆகுறாங்க. அடுத்தடுத்து பார்த்தோம்னா அவங்கள வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, அழு அழுவு வேணாம் அப்படி இப்படின்னு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இப்போ சௌந்தர்யாவை கடத்தி வச்சிருக்காங்களா, அங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க ரவுடிங்க. அப்போ தான் ஃபோன் கீழே விழுந்துருது. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ சௌந்தர்யா அந்த ஃபோனை எடுத்து ஃபோன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எந்த நம்பருமே அவங்களுக்கு தெரியல. இப்போ மறுபடியும் இங்கே மூர்த்தியோட அம்மா சாப்பிடாம இருக்காங்க. நிலா பாப்பா மறுபடியும் போய் அவங்களுக்கு சமாதானம் சொல்லி சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே மறுபடியும் இங்கே பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை காட்டுறாங்க. சௌந்தர்யா ஒவ்வொரு நம்பராக யோசிச்சு பார்த்துட்டு கடைசியில் மூர்த்தியோட நம்பர் தான் நாம இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இதில் லாஜிக் மிஸ்டேக் தான். மூர்த்தி இறந்து போய் எத்தனையோ நாளாகி அவங்க ஃபோன் எப்படி அடிக்குதுன்னு தெரியல. இல்லை ஒரு வேளை சார்ஜ் போட்டு வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிலா பாப்பா வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டும் வந்து அதாவது ரொம்ப நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து Dhanam அமுச்சு வைக்கிறாங்க. இப்போ அவங்க கூட இருக்கவங்கள ஆட்டோவில் அமுச்சு வச்சதுக்கப்புறம் போய் நம்ம சௌந்தர்யாவோட ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லி கேட்கலாம் அப்படிங்கும்போது ப்ரூஃப் எடுக்க வராங்க. அந்த நேரத்தில் பார்த்தா மூர்த்தியோட ஃபோன் அடிக்குது. என்ன அந்த ஃபோன் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை எடுத்து பார்த்தா இப்போ சௌந்தர்யாவால் பேச முடியல. வாயில தான் பிளாஸ்டரி போட்டு ஒட்டியிருக்காங்களா, ஊ ஊன்னு மட்டும் சத்தம் போடுறாங்க. இப்போ குரலை வச்சு ஓரளவு கண்டுபிடிச்சிடுறாங்க Dhanam. இப்போ வீட்டுக்குள்ளார இருக்கவங்க எல்லாத்திட்டையும் போய் சொல்கிறாங்க. வெளியில் இருக்க அவங்களோட ஆட்டோ ஓட்டுற அக்காங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்களா, அவங்களும் வீட்டுக்குள்ளார வந்துடுறாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக சௌந்தர்யாவோட குரல் தான். ஆனால் ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவால் பேச முடியாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது சம்மந்தமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன ப்ரொமோ காட்டியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் இது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க Dhanam. கண்டிப்பாக அந்த ஃபோன் வந்ததுலேருந்து ட்ராக் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அந்த ஃபோனில் பேசினாங்கிற விஷயத்தை திவா கண்டுபிடிச்சிடுறாங்க. வந்து இப்போ சௌந்தர்யா கிட்ட கேட்கும்போது சௌந்தர்யா எனக்கு எந்த ஃபோனு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஃபோன் அடிச்சிருது. இப்போ பார்த்தோம்னா அந்த இவர் இருக்கார்ல சேட்ஜி, அவங்க ஃபோன் அடிக்கிறனால தெரிஞ்சு போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் பொண்ணை ஒப்படைச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சௌந்தர்யா போட்டு திவா அடிக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா நான் ஒப்படைச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த திவாகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த சேட்டுக்கிட்ட. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா போலீஸ் வந்து இந்த ட்ராக் பண்ணி அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. பெருசாக ஸ்டோரியை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியல. அடுத்து ஏதாவது சுவாரஸ்யமாக ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம அடுத்து ப்ரொமோ என்னங்கிறத பேசலாம். எப்படி பார்த்தாலும் இப்போ இவங்களை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான கதையாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.